வணக்கம். இந்த பதிவில் ஜூன் மாதம் ராசி பலன். மீனம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்றார். மூணாம் இடத்தை விட நான்காம் இடம் ஓரளவிற்கு பரவாயில்லனே சொல்லலாம். இதுவும் சுபரனுடைய வீடு, புதன் மிதுன வீடாக வர்றதுனால புதன் இந்த மாதத்தில் பலமாக அமைஞ்சிருக்காரு. ராசிக்கு அதிபதி பலம் அடைஞ்ச புதனின் வீட்டில் போய் அமர்வது என்பது வண்டி வாகன யோகம், இது போன்ற அமைப்புகள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதம். அதே போல் இவருடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. தொழில் சிறப்பாக அமையும். ஜென்ம சனி காலங்களில் இருக்கக்கூடிய இந்த மீன ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே சனி அமர்ந்திருக்கிறாரு. குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிரமத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியில் முற்பகுதியில் சுக்கிரன் அமர்ந்து சிறப்பான ஒரு அமைப்பு பெறாரு. அடுத்ததாக உங்களுடைய இரண்டு கூடிய ஒரு நேச்ச அமைப்பில் ஒரு சில மாதங்கள் இருந்துட்டார் ஐந்தாம் இடத்துல. அவரும் விளங்கி ஆறாம் இடத்திற்கு வராரு. ஆறாம் இடம் என்பது வேலை அமைப்புகள். அதனால் 2, 6, 11 இந்த இடங்கள் வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதனால் இப்போ அவர் ஆறாம் இடத்தில் வந்து அமர்வது என்பது வேலை அமைப்புகள்லாம் இப்போது சிறப்பாக அமையப் போகிறது. தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது உண்டாகும். அவர் நீச்ச அமைப்பில் இருந்ததனால் நீண்ட நாளாகவே வருமான தடைகள், பண வரவு இல்லாமல் இருந்தது. குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல், மன உளைச்சல்கள், கடவுள் பக்தி, கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு எண்ணம், இது போன்ற அமைப்புகளாக இருந்தது. அவர் பலம் அடைகிறாரு. அதனால் சிறப்பான அமைப்பு. சூரியனுடைய அமைப்பு மாறக்கூடிய ஒரு நான்காம் இடத்தில் புதனுடன் இணைவு பெற்று அமையப்பெறுவது என்பது பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு மேலே சிறப்பான அமைப்பு. வேலையில் லாபகரமான விஷயங்கள் நடைபெறும். கடந்த மாதம் நாம் பார்க்கும்போது சனி ராகு உங்களுடைய ராசியிலே அமைதார். இதில் ஒரு நல்ல விஷயம், ராகு விலகிறார். உடல் ரீதியில் இருந்த கஷ்டங்கள் விலகும். சனியை விட, அதாவது சனி ராகு இணைவு பெற்று ராசியில் அமைவது என்பது, ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு, அவருக்கு அதிகமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து விடுபட்டு சற்று உடல் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ ராகு விலகிறதுனால 12ஆம் இடத்தில் ராகு அமர்றாரு. உங்களுடைய ராசியில் சனி மட்டும் இருக்கிறாரு. சுக்கிரன் ஒரு 10 நாள் இருப்பார். அடுத்ததாக வந்து அவர் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்வார். இரண்டாம் இடத்தில் செல்வது என்பது கூட சுக்கிரன் அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அவர் எட்டாம் இடத்தை பார்வை செய்வார். எட்டாம் இடம் வெளிநாடு அதிர்ஷ்டம் அமைப்பை குறிக்கக்கூடிய இடம்ன்றதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருமான ரீதியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக சகோதர வகையில் ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த காலங்களில் உண்டாக போகுது. அடுத்ததாக திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு அந்த அமைப்புகளும் சிறப்பாக அமையும். நீங்கள் படித்த படிப்புக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை அது போன்ற அமைப்புகளில் உங்களுக்கு சரியான லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.